வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் முதல் வீட்டில் வியாழன் அமைவதால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பிராணாயாமம் செய்வதன் மூலம் உங்கள் பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த வாரம் பல பணிகளில் உங்கள் ஆற்றலை பயன்படுத்தாமல் தேவையான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இந்த வாரம் சனி சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் பணம் பிரகாசிக்கும் முன் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட்டு பணம் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீங்கள் உங்கள் நேரத்தை எடுத்து கவனமாக சிந்திக்க வேண்டும். உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது, மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் எப்பொழுதும் ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆனால் இன்னும் உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் பழமையான மற்றும் கனமான உணவை தவிர்க்கவும், தவறுதலாக கூட உங்கள் உணவை தவறவிடாதீர்கள். மேலும் முடிந்தவரை இடையிடையே பழங்களை உட்கொண்டு வரவும். இந்த வாரம் ராகு சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் அமைவதால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் லாபத்துடன் நீங்கள் பல்வேறு வகையான முதலீடுகளை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் எந்த வகையான முதலீடுகளை செய்யும் போதும் சிறப்பு கவனம் செலுத்தவும், கூட்டாண்மை வணிகங்கள் மற்றும் புத்திசாலித்தனமான நிதித் திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும் நீங்கள் சிறப்பாக அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் உங்களின் அதீத உணர்ச்சி தன்மையால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் போவீர்கள். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களைச் சுற்றியுள்ளவர்களுடன் நீங்கள் சண்டையிடாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் நீங்கள் தனித்து விடுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் சகாக்கள் சகாக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் அவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாது. தொழில்முறை படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் விருப்பப்படி எந்தவொரு நல்ல கல்வி நிறுவனத்திலும் சேர்க்கை பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்களது வேலையில் இருந்து முடிந்தவரை நேரத்தை ஒதுக்கி ஓய்வெடுங்கள். ஏனென்றால் கடந்த காலத்தில் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தை அனுபவித்திருக்கிறீர்கள். எனவே இந்த வாரம் புதிய செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை மகிழ்விப்பது உங்களுக்கு உடல் ரீதியான ஓய்வு அளிக்க மிகவும் உதவிகரமாக இருக்கும். எனவே அதிக சோர்வான வேலைகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. முந்தைய மதிப்பீடுகளின்படி இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் உங்கள் நிதிநிலை பெரிய அளவில் மேம்படும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை எல்லா வகையிலும் சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்த சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய வாய்ப்பும் உள்ளது. எனவே ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது அவசரப்படாமல் பொறுமையுடனும் மிகுந்த ஞானத்துடனும் எந்த முடிவையும் எடுங்கள். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனையிலிருந்தும் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் இதற்காக உங்கள் பிரச்சனைகளை எந்த தயக்கமும் இல்லாமல் அவர்களிடம் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தொழிலைப் பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையையும் பின்னர் ஒத்திவைக்காமல் தேவையற்ற தாமதங்களை தவிர்க்க வேண்டும்.
ஏனெனில் அப்போதுதான் பணியில் உள்ள மூத்தவர்களின் ஆதரவையும் பாராட்டையும் பெற முடியும். வெளியூர் சென்று படிக்கும் எண்ணத்தில் இருந்த மாணவர்கள் இந்த வாரம் பொறுமையாக இருந்து கடின உழைப்பை தொடர வேண்டும். ஏனெனில் இப்படி செய்தால் மட்டுமே வார இறுதியில் வெற்றியை அடைய வாய்ப்புகள் அதிகம். நன்றி. வாழ்க வளமுடன்.